ஹை ஃப்ரெண்ட்ஸ், Foots Vibe உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான ப்ரெஷர் பாயிண்ட் என்னென்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ப்ரெஷர் பாயிண்ட் யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா, ஸ்டெப்ஸ் ஏறும் போதும், அதிகமாக வாக்கிங் போகும்போதும், இல்லை வேகமாக நடக்கும்போதும் சில பேர்த்துக்கு மூச்சை விடும்போது ஜஸ்ட்டு வந்து ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி, ரொம்ப பெயினாக இருக்கிற மாதிரி சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ரெஷர் பாயிண்ட் ரொம்ப யூஸ் ஆகும். ஓகேங்களா? வாங்க, அது என்ன ப்ரெஷர் பாயிண்ட்னு பார்க்கலாம். நம்ம கையில் மணிக்கட்டு இருக்குல்ல, இந்த மணிக்கட்டிலேருந்து 4 விரல் வைக்கிறீங்கன்னா, இந்த சுண்டு விரல் மூடிய இடத்துல ஜஸ்ட்டு உங்கள் கையை வைக்கிறீங்க. வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு மூச்சு விடும்போது ஜஸ்ட்டு இறுக்கமாக இருக்கிறது, இல்லை ஜஸ்ட்டு வந்து லைட்டாக பெயினாக இருக்கும் சில பேர்த்துக்கெலாம். அவங்களுக்கெல்லாம் படபடன்னு அந்த ஜஸ்ட்டு வந்து பெயின் ரிலீஃப் ஆகிறத அவங்களால ஃபீல் பண்ண முடியும். ஓகேங்களா? இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. Thank you.